நேயர்களே உலகத் தமிழ் மக்களின் உள்ளங்கள் மட்டுமன்றி இல்லங்கள் எங்கெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் மக்கள் தொலைக்காட்சியின் மண் பயனுறும் வகையிலான எண்ணத்தில் சிறகடிக்கும் வண்ணமயமான நிகழ்ச்சிகளை யூடியூப் இணையத்திலும் இடைவிடாது கண்டு கழியுங்கள் யூடியூப் வலைத்தளத்தில் மக்கள் டிவி என தட்டச்சு செய்து ஈடு இணையற்ற நமது மக்கள் தொலைக்காட்சியுடன் இரண்டறக் கலந்திடுங்கள் வணக்கங்க இப்போ பரவலாக தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னு சொல்கிறத விட இந்தியா முழுவதுமே இளைஞர்கள் எல்லோரும் முன்னும் மற்றவர்கள் கூட வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா இந்த சிறுவனம் அமைக்கிறதுல அதிகமான கவனம் செலுத்தி வருகிறார்கள் மரம் நடுவதற்கான ஒரு விழிப்புணர்வு வந்து நாடு முழுக்க வந்து பரவி இருக்குது இந்த சமயத்தில் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிறுவனம் அமைப்பு அமைக்கிறது எப்படி ஒரு மியாவாக்கி சிறுவனத்தை வந்து எப்படி அமைக்கிறது அப்படின்றத கேட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த சூழலில் முக்கியமான ஒரு விஷயம் உலகம் பூரா நடந்துகிட்ருக்கிறது வந்து என்ன கேட்டால் நகர்ப்புறங்களில் இந்த மாதிரி மினி ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய குறுங்காடுகளை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பரவலாக எல்லா இடங்களும் நடந்துகிட்ருக்கு உலகம் முழுக்க அதனால் முக்கியமாக நம்ம நகர்ப்புறங்களில் இந்த சிறுவனங்களை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம இப்போ பார்த்துருக்கிறது இப்போ எனக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு போர்டு இருக்கும் அந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு வகையான மரங்களை பற்றிய அதனுடைய பெயர் தமிழ் பெயர் இருக்குது அதனுடைய ஆங்கில பெயர் இருக்குது அதனுடைய தாவரவியல் பெயர் இருக்குது எத்தனையும் அந்த போர்டில் வந்து இருக்குது ரெண்டாவது இதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அதையும் நான் உங்களை காமிக்கிறேன் அங்கே வந்து ஒரு குறுங்காடு இருக்குது அந்த குறுங்காட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது சதுர மீட்டர் நல்லா கவனிக்க நான் சொல்கிறது இரநூத்தி இருபது சதுர மீட்டர் அந்த இரநூத்தி இருபது சதுர மீட்டரில் ஆயிரத்தி நூறு மரங்கள் இருக்குது ஆயிரத்தி நூறு மரங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் நூற்றி எட்டு வகையான மரங்கள் இருக்குது வெவ்வேறு வகையான மரங்கள் அதில் இருக்குது ஆகையினால் இப்போ அந்த குறுங்காட்டில் இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா எவ்வளவு மரங்களை வேணுனாலும் அதுக்குள்ளே வந்து நம்ம அடக்க முடியும் அதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நகர்ப்புறங்களில் காடு வளர்க்குறது அல்லது மரங்களை அதிகமாக நடுறது அல்லது நகர்ப்புறங்களை பசுமை ஆக்கிறது அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்கு மிகவும் பொருத்தமானது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குறுங்காடு சில பேர் கேட்கலாம் இதில் வந்து இந்த குறுங்காட்டில் அமைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த குறுங்காட்டினுடைய தொழில்நுட்ப ரீதியாக எங்கேருந்து இந்த விஷயம் வந்தது அப்படின்றத பற்றி ஒரு சில செய்திகள் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன் இதை வந்து நம்ம மியாவாக்கி அப்படின்னு சொல்கிறோம் இந்த மியாவாக்கி குறுங்காடுகள் அப்படின்னா பரவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு அக்கிரா மியாவாக்கி அப்படின்றவர் சமீபத்தில் தான் அவர் இயற்கை எழுதினார் அவர் வந்து ஜப்பானை சேர்ந்தவர் அவருடைய ஒரு முறை தான் இது தொழில்நுட்ப முறை ப்ரோவன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு முறை இந்த முறையில் மிக அதிகமான மரங்களை ஒரு சிறிய இடத்துல வந்து நம்மளால் வந்து உருவாக்க முடியும் இப்போ நகர்ப்புறத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய இடம் கிடைக்காது நகரங்களில் வந்து நிறைய நம்ம மரம் நடணும் அல்லது காடுகள் அமைக்கணும்னா அதுக்கு வேண்டிய போதுமான இடங்கள் இருக்காது ஆனால் சின்ன சின்ன இடங்கள் வந்திருக்கும் ஒரு ஃபேக்ட்ரிக்கு பின்னாடி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி அல்லது ஒரு கல்லூரிக்கு பின்னாடி அல்லது சாலை ஓரமாக இப்படி வந்து சின்ன சின்ன இடங்கள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள் இங்கேயே வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணிக்கோ இரநூத்தி இருபது சதுர மீட்டரில் வந்து ஒரு குறுங்காடு அமைச்சிருக்கோம் ஒரு ஏக்கருக்கு வந்து நாலாயிரம் சதுர மீட்டருங்க நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள் ஒரு ஏக்கருக்கு நாலாயிரம் சதுர மீட்டரு அந்த நாலாயிரம் சதுர மீட்டரில் நம்ம வந்து மரங்களை நடணும் அப்படின்னு சொன்னாக்கா எவ்வளவு மரங்கள் நட முடியும்னு பாருங்கள் உலகம் முழுக்க வந்து இருக்கக்கூடிய இதில் ஒரு ஹெக்டர் அதாவது ஒரு ஹெக்டரில் கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை ஏக்கரில் நடக்கூடிய மொத்த மரங்கள் ஆயிரம் மரங்கள் தான் நட முடியும் ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு சதுர மீட்டரில் மூணுலேருந்து ஐந்து மரங்களை வந்து இதில் நட முடியும் இப்போ இதுதான் இப்போ முக்கியமாக அந்த மேவாக்கி காடுகள் முறை அது இந்த சிறுவனம் உருவாக்குறதுல முக்கியமான பயன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறிய இடத்துல நிறைய மரங்களை வந்து முடியும் இது ஒரு பயன் ரெண்டாவது வந்து என்ன இயற்கையாக நம்ம சாதாரணமாக காடுகளை உருவாக்கக்கூடிய முறைகளில் பார்த்திங்கன்னா ஒரு காடு நல்ல ஓரளவுக்கு வளர்ந்த நிலையில் காடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அடர்ந்து வளரணுன்னா முப்பதுலேருந்து நாற்பது வருஷம் ஆகும் எத்தனை வருஷம் ஆகுங்க முப்பதுலேருந்து நாற்பது வருஷங்களாகவும் ஒரு காடு உருவாகிறதுக்கு நட்ட பிற்பாடு ஆனால் இந்த மியவாக்கி முறையில் இந்த அடர் நடவு முறையில் ஒரு தடவை நீங்கள் நட்டிங்கன்னா பத்திலிருந்து பதினைந்து ஆண்டுகளில் முப்பதுலேருந்து நாற்பது வருஷத்தில் என்ன வளர்ச்சி இருக்கோ அந்த வளர்ச்சி இதில் கிடைக்குங்க அது வந்து ஒரு முக்கியமான பயன்பாடு மூன்றாவதாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் கிடைக்கக்கூடிய மரங்களுடைய அடர்த்தி அடர்வு இப்போ இதில் கிடைக்கக்கூடிய பயோமாஸ்ன்னு சொல்லுவாங்க இப்போ அதை வச்சு தான் நம்ம வந்து என்னென்னா மரங்கள் வந்து எவ்வளவு மரங்கள் இருக்குது அந்த மரங்களில் எவ்வளவு இலை தழைகள் எல்லாம் இருக்குது அப்படின்றத வச்சு தான் அந்த மரங்கள் வந்து எவ்வளவு பயனுடையதாக இருக்கிறது அப்படின்றத வந்து நம்ம கணக்கு பண்ண முடியும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை வந்து மரங்கள் தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குது நமக்கு அப்போ அந்த மரங்கள் வந்து அந்த ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது மூலமாக எப்படி உற்பத்தி பண்ணுதுன்னா அதில் மரங்களில் வந்து அதனுடைய பயோமாஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அதனுடைய ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும் ஆகையினால் இந்த மியவாக்கி முறையில் சிறு அடர்வான முறையில் அதிகமான மரங்களை நம்மால் உருவாக்க முடியுது அதிகமான பயோமாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தழை மற்றும் இதர மரம் சம்மந்தப்பட்டமான பொருட்களை உற்பத்தி செய்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க இதற்கு அடுத்தபடியாக இன்னொன்று வந்திருக்கன்னா பராமரிப்பு ஒரு ஹெக்டரில் ஒரு ஹெக்டர் பரப்பில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நாற்பத்தேழு சென்ட்டு ரெண்டு புள்ளி நாற்பத்தேழு ஏக்கர் இடத்துல ஆயிரம் மரங்களை வச்சு அதை பாதுகாத்து பராமரித்து அதை மேம்படுத்துறதுன்னா எவ்வளோ கஷ்டம்னு யோசனை பண்ணி பாருங்கள் ஆனால் அதே ஆயிரம் மரங்களை இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் எத்தனை சென்ட்டில் வச்சுருக்கோன்னு பாருங்க இரநூத்தி இருபது சதுரமீட்டர் இரநூத்தி இருபது சதுரமீட்டர்னா கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஒரு ஆறு சென்ட்டு தான் இருக்கும் அந்த ஐந்துலேருந்து ஆறு சென்ட்டு இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு மரங்களை வச்சுருக்கோம் இன்னொரு முக்கியமான பயன் இந்த மேவாக்கி காட்டு முறையில் இந்த காட்டை உருவாக்குறதுல முக்கியமானது வந்து என்ன கேட்டால் செடிகள் வந்து நடும் பொழுது அதுக்கு பிறகு எவ்வளவு கன்றுகள் அல்லது எவ்வளவு மரங்கள் வந்து உயிரோடு இருக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காடுகளை இயற்கையாக வனத்துறை மூலமாகவோ இல்லை இதர நிறுவனங்கள் மூலமாகவோ ஒரு ஹெக்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டர் பரப்பில் ஆயிரம் கன்றுகளை நடவு செய்து பாதுகாக்கும் போது பராமரிக்கும் போது மேம்படுத்தும் போது எவ்வளவு கன்றுகள் வந்து உயிரோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க எவ்வளவு கன்றுகளை பாதுகாக்க முடியும்னு நினைக்கிறீங்க கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா அதிகபட்சமாக நல்ல முறையில் பாதுகாத்தால் நல்ல முறையில் அதை பராமரித்தால் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கன்றுகளை தான் நாம் காப்பாற்ற முடியும் ஆனால் இந்த முயவாக்கி மியவாக்கி முறையில் இந்த அடர்வன முறையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத கன்றுகளை வந்து நம்ம வந்து பாதுகாக்க முடியும் ஆகையினால் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா இந்த அடர்வன முறையில் நிறைய மரங்களை வந்து நம்ம வந்து பாதுகாக்க முடியும் ஒரு ஏக்கர் அல்லது ஒரு ஹெக்டர் பரப்பில் பராமரிப்புக்கு எவ்வளோ செலவாகுன்றதை யோசனை பண்ணி பாருங்கள் ஆனால் இது சென்ட்டு கணக்கில் போடும்போது இதை பராமரிக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து ரொம்ப குறைச்சலுங்க இன்னொன்று வந்து யார் வேணாலும் செய்யலாங்க ஒரு காடுகளை உருவாக்குறதுனா அதுக்கு அரசாங்கம் வேணும் அரசில் இருக்கக்கூடிய வனத்துறை வேணும் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு வனத்தை உருவாக்க முடியும் அதே சமயத்தில் அந்த வனத்தை உருவாக்கும் பொழுது என்ன தேவைன்னா நிலப்பரப்பு வேணும் நிலம் வேணும் நமக்கு இருக்கக்கூடிய நிலம் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நிலப்பரப்பு ரெண்டும் துண்டும் துக்கானியுமாக சின்ன சின்னதாக இருக்குது கிட்டத்தட்ட நம்ம இந்திய நாட்டில் வந்து எண்பது சதவீத விவசாயிகள் வந்து சிறு மற்றும் குறு விவசாயிகள் ஸ்மால் ஃபார்மர்ஸ் அண்டு மார்ஜினல் ஃபார்மர்ஸ் என்று சொல்வார்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது எண்பது சதவீத மக்கள் தங்களுடைய நிலத்தில் ஒரு பகுதியை வந்து வனத்திற்காக அல்ல மரங்களுக்காக ஒதுக்கணுன்னா யோசனை பண்ணி பாருங்க நிறைய பேர் அதை யோசனை பண்ணுவாங்க இப்போ உதாரணமாக நான் பிரேசில் நாட்டுக்கு தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரேசில் நாட்டுக்கு போயிருந்தேன் அந்த நாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயியை சந்தித்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார் நான் சிறு விவசாயி சாரர் அப்படின்னு சொன்னார் அப்போ சொல்லும்போது எனக்கு உடனடியாக அந்த சிறு விவசாயின்னா எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன் அவர் சொன்னார் எனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் தான் சார் இருக்குது அப்படின்னாரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கிறது சிறு விவசாயி அப்படின்னு சொன்னார் ஆனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளவு நிலம் நீங்கள் வச்சுருந்தாலும் அந்த நிலத்தில் நான்கில் ஒரு பங்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து காடுகளை பராமரிக்க வேண்டும் என்ற சட்டம் அங்கே இருக்குது ஆகையினால அந்த எவ்வளவு நிலம் வச்சுருக்காங்களோ அதில் இருபத்தஞ்சி சதவீதம் அல்லது கால்பாகம் வந்து அந்த மரங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் ஆகையினால் இன்றைக்கி மரம் வைக்கிறது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயங்க இன்றைக்கி நான் இன்றைக்கி முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நகர்ப்புறத்தில் காடுகள் அமைக்கிறத பற்றி நான் சொன்னேன் நான் ஏன் அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு சுற்றுச்சூழல் மாசுபட்டு இருப்பது அதிகமாக மாசுபட்டு இருப்பது நகர்ப்புறங்களில் தான் ஏன்னா நகர்ப்புறங்களில் தான் நிறைய தொழிற்சாலை இருக்குது நகர்ப்புறங்களில் தான் நிறைய கார்கள் போகுது பஸ்ஸு போகுது நிறைய போக்குவரத்து விஷயங்கள்லாம் அங்கே தான் நடக்குது அதனால் ஆகையினால் அதை மாசுபடுவது என்பது அங்கே தான் அதிகமாக இருக்குது ஆகையினால் இந்த நகர்ப்புறங்களில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது எங்கெல்லாம் சின்ன சின்ன இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல எல்லாத்திலையும் வந்து நம்ம என்ன பண்ணணும் ஏதாவது இந்த மாதிரி குறுங்காடுகளை அமைப்பதற்கு நம்ம வந்து திட்டமிட வேண்டும் இன்னொரு பயனையும் நான் சொல்லணும் இங்கே என்ன மாதிரி மரங்களை நடுறது இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வகையான மரங்கள் இருக்குது இந்த நூற்றி எட்டு வகையான மரங்களும் இந்த குறுங்காட்டில் நாங்கள் வச்சுருக்கோம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க இதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது வந்து என்ன கேட்குறாங்க அப்படின் சார் என்ன மாதிரி மரங்களை நடுறது அதுக்கு மியோவாக்கி அவர்கள் வந்து அவருடைய அனுபவத்திலேருந்து அவர் சொல்றார் முதல்ல உங்களுக்கு உள்ளூர் மரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் நம்ம ஊரில் என்ன மரம் இருக்கோ அந்த மரங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படி இல்லை அப்படின்னா அந்த மரங்கள் என்னந்து என்ன பண்ணோம் அருகி போய்விடும் அழிந்து போய்விடும் பின்னால் அந்த மரங்கள் எந்த மரங்கள் அப்படின்னே சொல்ல முடியாது இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கோம் இது வேலூர் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்தது இதுதான் இப்போ பிரிஞ்சிருது திருப்பத்தூர் ராணிப்பேட்டை வேலூர் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர் மரம் லோக்கல் ட்ரீ என்று சொல்லுவார்கள் அந்த மாதிரி மரம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அறப்பு தழை மரம் என்று சொல்லுவார்கள் துறிஞ்சி மரம் அப்படின்னும் அதை சொல்லுவாங்க இந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியமான செய்தி இப்போ அதிகபட்சமாக அந்த மரத்தை வந்து என்னமுன்னா மரத்தினுடைய இலைகளை எடுத்து அரைச்சி அறப்பு தழையாக இப்போ நம்ம எப்படி சோப்பு அல்லது ஷாம்பு போட்டால் தலை எப்படி வந்து பஞ்சு மாதிரி ஆகிடும் அந்த மாதிரியான சக்தி அந்த மரத்துக்கு இருக்குது இந்த மரத்தினுடைய தழைகளை அதற்காக பயன்படுத்தி வந்தார்கள் ஆனால் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னதாக வந்து எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா அரண்மனைகளில் இந்த மரம் இருந்தது அதுக்கு என்ன காரணம்னா அந்த காலத்தில் வந்து துப்பாக்கி இல்லாத சமயத்தில் வில் அம்பு தான் மிகப்பெரிய போர்க்கருவிகள் அந்த போர்க்கருவிகள் வில்லையும் அம்பையும் செய்கிறதுக்கு வாய்ப்பாக இருந்தது இந்த துறிஞ்சி மரம் இப்போ பாருங்கள் இப்போ அதற்கான பயன்பாடு இல்லை என்றால் அதை வந்து அதிகமாக யாரும் கவனிக்க மாட்டாங்க ஒரு காலத்தில் அரண்மனையில் இருந்த துறிஞ்சி மரம் இன்றைக்கி அனாதையாக இருக்குது அப்போ அந்த மாதிரி கொஞ்ச காலத்தில் என்னாகும் இது அருகி போயிடும் அழிஞ்சு போயிடும் அதனால் இந்த மாதிரி ஒரு பகுதிக்கு உரிய சிறந்த மரங்களை வந்து நம்ம தேர்வு செய்து அதை பாதுகாக்க வேண்டும் முக்கியமாக அது ரொம்ப முக்கியமான விஷயங்க உதாரணத்துக்கு இன்னொரு செய்தியை கூட இதோட சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் உதாரணமாக இந்த திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் மாவட்டமெல்லாம் சந்தன மரத்துக்கு பேர் போன மாவட்டங்கள் இந்த சந்தன மரங்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி போச்சு உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரியும் ஆனால் இந்த மாதிரி மரங்களை வந்து நம்ம வந்து பாதுகாப்பதற்கான விஷயங்களை நம்ம செய்யணும் இப்போ இந்த சிறுவனங்கள் அமைக்கும் போது சிறுவனம் அமைப்பவர்கள் தங்களுடைய நடவு திட்டத்தில் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் இந்த சந்தன மரத்தை சேர்க்க வேண்டும் செஞ்சந்தன மரத்தை சேர்க்க வேண்டும் அதனால் இந்த மாதிரி மரங்களையெல்லாம் இதில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த குறுங்காடு திட்டத்தில் இருக்குது ஆகையினால் இந்த குறுங்காடு அமைக்க வேண்டும் என்று திட்டமிடுபவர்கள் நீங்கள் கிராமத்தில் மட்டும்தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க நகரத்தில் வந்து இதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க அப்படி கிடையாது இப்போ இந்த குறுங்காடுகளுடைய அமைப்பே வந்து என்னென்னா நகர்ப்புறத்தில் மிகச்சிறிய இடம் இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு பத்து மரத்தை நடலாம் ஒரு சதுர மீட்டர் இடம் இருந்ததுனால அதில் அஞ்சு மரத்தை நடலான்னா பார்த்துங்க அப்போ எங்கே வேணும்னாலும் நம்ம இந்த மரங்களை நடலாம் அதனால் இதில் முக்கியமாக நம்ம கொடுக்க வேண்டியது முக்கியத்துவம் வந்து என்னென்னா குறுங்காடுகள் திட்டத்தில் முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ட்ரீஸ் என்று சொல்லக்கூடிய உள்ளூர் மரங்களுக்கு வந்து முக்கியத்துவம் தர வேண்டும் அதே மாதிரி நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக வந்து சிறந்த மரங்களை வந்து அதில் பயன்படுத்தணும் இப்போ உதாரணத்துக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பொருளாதார ரீதியாக முக்கியத்துவம் உடைய ஒரு வியாபார ரீதியான மரம் என்று சொன்னால் அது சந்தன மரம் செஞ்சந்தன மரம் அப்போ இந்த மரங்களை எல்லாம் இந்த பாதுகாக்கிறதுக்கான இதை பராமரிப்பதற்கான இதை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பாக இந்த குறுங்காடுகள் திட்டத்தை வந்து பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இல்லை மற்ற பகுதியிலையும் பார்த்து கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு மற்ற நண்பர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூர் மரங்களை தெரிந்தெடுத்து அந்த உள்ளூர் மரங்களுக்கும் முதலிடம் கொடுங்கள் அதுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரங்களையெல்லாம் அதில் தேர்வு செய்து இதில் சேகரம் செய்து இந்த திட்டத்தை செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இப்போ அந்த குறுங்காடுகள் அமைக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளலாம் நான் சொன்ன அந்த மினி ஃபாரஸ்ட் அல்லது சிறுவனம் அல்லது குறுங்காடு இதுதான் இது பாருங்கள் இரநூத்தி இருபது சதுர மீட்டர் பரப்பளவு உடைய ஒரு இடம் ஆயிரத்தி நூறு மரங்கள் இருக்குது நூற்றி எட்டு வகையான மரங்கள் இருக்குங்க அவ்வளவு வகையான மரங்கள் இதில் அடங்கியிருக்கு இதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் இதை இதுக்கு நான் பேர் வச்சுக்கிறது போர்டில் பார்த்திங்கன்னா மர காடுன்னு வச்சுருக்கோம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் ஆயிரம் மரங்களை வச்சுட்டு இதுக்கு ஒரு மர காடுன்னு பேர் வச்சுக்கங்களேன் சரியா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும் இதனுடைய முக்கியமான நோக்கம் வந்து என்ன கட்டினா இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு குறைஞ்சது ஒரு ஆயிரம் மரம் நட்டாதான் இது வந்து காடு ஆகும் போல் இருக்குது ஒரு ஆயிரம் மரமாவது நட்டால் தான் நம்ம மரம் நட்ட மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பயன் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்கன்றதுக்காக தான் ஒருமுறை காடுன்னு வச்சுருக்கோம் என்ன அப்படின்னா ஒரு மரம் நீங்கள் நட்டாலும் ஒரு காட்டினுடைய பயன் அதில் கிடைக்கும் அதுதான் இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் அதனால தான் இதுக்கு வந்து நாங்கள் ஒருமர காடுன்னு வச்சுருக்கோம் இப்போ இதில் வந்து பாருங்கள் இதனுடைய வயது வந்து நாலு வருஷம் ஆகுது இந்த நாலு வருஷத்தில் எவ்வளோ உயரம் இது வளர்ந்துருக்கு பாருங்கள் இதில் முக்கியமாக ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இப்ப இது வந்து சந்தன மரம் நான் ஏற்கனவே சொன்னேன் எங்களுடைய பகுதி இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய முக்கியமான மரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தன மரம்னு சொல்லலாம் பல நாடுகளில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்குன்னு ஒரு மரம் இருக்கும் ஸ்டேட் ட்ரீ என்று சொல்லுவார்கள் அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்திற்கு என்று சொல்லக்கூடிய மரமாக இந்த சந்தன மரத்தை வந்து நம்ம சொல்லலாம் இதுதான் சந்தன மரம் அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு மரத்தை வந்து நான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ அந்த இங்கே வளரக்கூடிய சந்தன மரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஜமுனா மருதூர் அப்படின்னு சொல்கிறோன்னோ அப்போ அந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு சந்தன மரங்கள் இருந்து ஒரு காலத்தில் இப்போ அந்த சந்தன மரங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு அதனால் என்னுடைய வேண்டுகோள் வந்து என்ன கட்டினா இந்த மாதிரி சிறுவனை அமைக்கக்கூடியவர்கள் இந்த பகுதியில் அமைக்கக்கூடியவர்கள் மாதிரி சந்தன மரங்களை அதிகமான அளவுக்கு இருக்கும்படியாக வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில மரங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ பாருங்கள் இது பாருங்கள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க இதை வந்து நெட்டிலிங்கம் மரம்னு பேர் சாதாரணமாக சாலை ஓரங்களில் அழகுக்காக வைக்கக்கூடிய மரங்களில் ஒரு முக்கியமான மரம் இது எல்லா இடங்கள்லையும் வைக்கக்கூடிய மரம் ஆனால் இதை நம்ம என்ன இருக்கோம்னாக்கா அசோக மரம்னு இருக்கோம் ஆனால் இது உண்மையிலே அசோக மரம் கிடையாது இது பேர் வந்து நெட்டிலிங்கம் என்று பெயர் ஒரு காலத்தில் வந்து இந்த மரத்துக்கு வந்து வெள்ளக்காரங்க காலத்தில் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க காரணம் வந்து என்ன கேட்டால் இதில் கிளைகளே வராது நீங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே நெட்டு நெட்டுக்கூத்தா கம்பமாக வளரும் அது அதுக்காக இதுக்கு ஆங்கிலத்தில் பேர் மேஸ்ட்ரியின் பேர் இந்த கம்பங்களை எதற்காக அவர்கள் பயன்படுத்தினார்னா வெள்ளக்காரங்க ஐரோப்பியர்கள் வந்து பெரும்பாலும் அவங்க கடற்படைக்கு அந்த கப்பலுக்கு தேவையான கொடிமரம் இருக்குது பாருங்கள் அந்த கொடிமரத்துக்காக இந்த மரத்தை வந்து அவங்க அதிகம் பயன்படுத்துகிறாங்க அதனால் வெள்ளக்காரங்க காலத்தில் தான் இந்த நெட்டிலிங்கம் மரத்துக்கு கூடுதலான கவனம் கொடுத்து இதை வளர்த்தார்கள் இது அசோக மரம் கிடையாது நெட்டிலிங்க மரம் இதற்கு அடுத்தபடியாக இது பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான மரங்க நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்க குண்டுமணின்னு சொல்லி கேள்விப்பட்டிங்களேன் நம்ம நிறைய இடங்களில் சில குடும்பங்களில் வந்து மாம் மாமியார் மருமகள் சண்டை நடக்கும்போது சொல்லுவாங்க மாமியார்கள் வந்து பெரும்பாலும் சொல்லுவாங்க ஒரு குண்டுமணி நகையாவது போட்டு வந்தேன் நீ உங்கள் வீட்டிலேருந்து வரும்போது அப்படின்ற மாதிரி சில சண்டைகள்லாம் நடக்கிறத நம்ம பார்த்துருப்போம் இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்கத்தை எடை போடுவதற்கு இந்த குண்டுமணியை தான் பயன்படுத்துகிறாங்க இந்த குண்டுமணியை வந்து பயன்படுத்தி அந்த தங்கத்தை வந்து எடை போட்டாங்க இப்போ அந்த அவசியம் இல்லாமல் போயிடுது இந்த செடியை பற்றி நமக்கும் இந்த மரத்தை பற்றி நம்மளும் கவலை அதிகமாக படலை அதனால் அற்புதமான ஒரு மரம் இந்த குண்டுமணி இந்த குண்டுமணி பார்த்திங்கன்னா நாலு குண்டுமணி அல்லது அஞ்சு குண்டுமணி அப்படின்னு எடுத்துகிட்டா அதனுடைய எடை வந்து ஒரே சீராக இருக்கும் ஒரு கிராம் இருக்கும் கிட்டத்தட்ட கரெக்டாக இருக்கும் அதனால தான் இதை வந்து பயன்படுத்துனாங்க அதனால் இந்த மரத்தையும் நம்ம பார்க்க முடியாது அதனால் இந்த மாதிரி சிறுவனங்கள் அமைக்கும் போது தான் அதை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்து வளர்க்க முடியும்